வணக்கம் உறவுகளே. பாரிஸ் பிரான்ஸ் என்ற முக்கியமான 3 தகவல்களை பார்க்க போகிறோம். முக்கியமான 3 செய்திகள் என்று சொல்லிக்கொள்ளலாம். முதல் செய்தி வந்து பாரிஸில் மெட்ரோ லைன் 3ல வந்து ஒரு மிக பெரும் சம்பவம் இடம்பெற்றுகின்றது. 3 பெண்கள் வந்து இதில் காயப்பட்டிருக்கிறார்கள், ஒரு கர்ப்பிணி பெண் உட்பட. மெட்ரோ லைன் 3ல வந்து இடம்பெற்ற கத்தி குத்து சம்பவத்தில் வந்து இந்த 3 பெண்கள் வந்து காயப்பட்டிருக்கிறார்கள். தெய்வாதீனமாக உயிரிழப்புகள் வந்து இடம்பெறவில்லை. ஆனாலும் வந்து இது சம்பந்தமாக வந்து ஒருவர் 25 வயதுக்குரிய நபர் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதுக்கு பிறகு அவர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு மனநலம் சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வதாக சொல்லி அவர் வந்து மனநல சோதனைக்கு உட்படுத்தப்படுறதுக்குரிய வேலைகள் பார்க்கறதுக்காக விடுவிக்கப்பட்டு அங்கே வந்து அனுப்பப்பட்டிருக்கிறார். இவர் வந்து மாலியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஏற்கனவே பல விதமான குற்றங்களை செய்து தண்டனை அனுபவித்து வந்திருக்கின்ற அந்த நபர் தான் கடந்த வெள்ளிக்கிழமை வந்து இந்த சம்பவத்தை நடந்திருக்கிறார். லைன் 3 இந்த சுரங்க பாதையில வந்து தனியே இருந்த, அதாவது மெட்ரோக்குள்ள வந்து தனியே லைன் 3ல தனியே இருந்த பெண்கள் இலக்கு வைத்து தான் வந்து இந்த தாக்குதலை செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ அதில் வந்து தனியாக, அதாவது ஆட்கள் குறைஞ்ச ஆட்கள் இல்லாத பெட்டிகளுக்குள்ள ஏறுறதுக்கு பெண்கள் வந்து பாரிஸில் இருக்கிற பெண்கள் பயப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுதான் அந்த முதல் செய்தி. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, பாரிஸில் 16 வடத்தில் வந்து 40 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தால், அங்கீகரிக்கப்படாமல் தேவையில்லாத வகையில் வந்து மக்களை இடையூறு செய்கிற வகையில் பட்டாசுகளை வந்து வெடித்ததாக சொல்லித்தான் வந்து இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கின்றது. 40 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 40 பேருமே வந்து 20, 22 வயதுக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து சொல்லியிருக்கின்றது. 16ஆம் மடலில் வந்து தங்களுடைய இஷ்டத்துக்கு வந்து வெடி வெடிச்சு கொண்டிருக்க அதை வந்து கேமராக்கள் மூலமாக வந்து போலீஸ் தலைமையகம் வந்து பார்த்திருக்கிறது. மக்கள் சிலரும் வந்து அசௌகரியப்பட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையில தான் போலீசார் துரிதமாக நடவடிக்கை மேற்கொண்டு அந்த 40 இளைஞர்களையும் வந்து கைது செய்திருப்பதாக சொல்லுகிறார்கள். போலீஸ் தலைமை வந்து மீண்டும் ஒரு எச்சரிக்கை திருப்பியும் விடுத்திருக்கின்றது. அந்த அங்கே அவர்களுக்கு முன் அந்த குறிப்பிட்டதுக்கு மேலே வந்து நீங்கள் பட்டாசு வெடிக்கிறது சொல்லி சொன்னால் அது ஏற்கனவே வந்து அதுக்குரிய அனுமதிகள் வந்து பெற்றிருக்க வேண்டும். அது இல்லாமல் மக்களுக்கு ஆபத்தான எந்த விதத்திலும் வந்து மக்களுக்கு ஆபத்தான முறையில் எந்த விஷயத்தை செய்தாலும் அவர்கள் வந்து உடனடியாகவே கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அது பட்டாசு மட்டுமில்லை, வேறு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கின்றது. எங்கன தமிழாக்களும் அங்கங்கே பட்டாசு வெடிக்கிற அப்படின்னு சொல்லி இறங்குறோம். மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இது வெடிக்கிறது போலீஸ் பிடிக்கிறதை தாண்டி நீங்கள் மற்றவர்களுக்கு காயப்படலாம், இல்லை உங்களுக்கு கூட காயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், சில பட்டாசுகள் வந்து மிக ஆபத்தானவை அப்படின்னு சொல்லி அதாவது பரிசுகளை வந்து வகைப்படுத்தப்பட்டே இருக்கிறது. அதில் வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல் வந்து மூன்றாவது செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தால், உதவித்தொகை சம்பந்தமாக வந்து முக்கியமான ஒரு மாற்றம் வந்து இடம்பெறுகின்றது. வழமையாக வந்து சமூக நல உதவித்தொகையில் வந்து உங்களோட பிள்ளை 14 வயசு தொடங்கி 14 வயசு ஆயினான்னு சொல்லி சொன்னால் அதில் ஒரு சின்ன அதிகரிப்பு ஒன்று இருக்கும், அது ரெண்டாவது பிள்ளைக்கு. அப்போ இந்த அதிகரிப்பு வந்து இந்த வருஷம் 2026ல இருந்து வந்து அந்த பிள்ளை 18 வயசு ஆகினா பிறகுதான் அந்த அதிகரிப்பு ஏற்படும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே பிரான்ஸை பொறுத்த வரைக்குமே வந்து மிகப்பெரிய அளவு பொருளாதாரம் சம்பந்தமாக மந்தம், எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் இடம்பெற்று கொண்ட நிலையில எப்பவுமே நாடாளுமன்றம் வந்து அடிக்கடி நிறைய விடயங்களை வந்து கட்டுப்படுத்தி கொண்டு வருகிறது. செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தான் இனி இந்த 14 வயசை தாண்டினா அப்புறம் அப்படின்றது வந்து 18 வயசுக்கு பிறகுதான் வந்து அந்த அதிகரிப்பு ஏற்படும். அதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டியதோ கிடைச்சு கொண்டிருக்கும். அந்த அதிகரிப்புன்றது வந்து இனி 14 வயசை தாண்டி இல்லை, 18 வயசை தாண்டி தான், அப்படி அதாவது 18 வயசு அடையக்க தான் அது வந்து அந்த அதிகரிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி குடும்ப நல தொகையில உதவித்தொகையில அந்த அதிகரிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். இதுல பார்க்க வேண்டிய விஷயம்னு சொன்னா இது மார்ச் மாதம், அதாவது மார்ச் வரைக்கும் தான் வந்து வரும். உங்களுக்கு தெரியும் ஏப்ரலில் தான் வந்து வழமையாக குடும்ப நல தொகை உதவித்தொகைகள் வந்து அதிகரிப்புகளை கொண்டு வரது. ஒரு பணவீக்கத்துக்கு ஏற்ற வகையில வந்து அதிகரிப்பு இருக்கும். இந்த முறை 2026லும் கிட்டத்தட்ட ஒரு வீதமான அதிகரிப்பு கொண்ட, அதாவது ஏற்கனவே இருக்கிறத விட ஒரு வீதமான அதிகரிப்பு சாதாரணமாக எல்லாருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது ஏப்ரல் 1லேருந்து அமலுக்கு வரும். அப்போ உங்களுக்கு வந்து மே மாதம் எடுக்கிற காசுல தான் வந்து அந்த அதிகரிப்பு தொகையை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த பிள்ளைகள் ரெண்டாவது பிள்ளைக்கு 18 வயசு ஆகிறன்றதும் உங்களுக்கு மார்ச் மாதம், அதாவது இந்த ஏப்ரல் 1 வரைக்கும் தான் வந்து ஏப்ரல் 1லேருந்து அந்த விதி மாறுது. அதுக்கு முன்னமே அவர்கள் 14 வயசு கடந்துட்டான்னு சொல்லி சொன்னால் அவர்கள் அந்த அந்த கடந்தவர்கள் அவைக்குரிய அந்த அதிகரிப்பு வந்து கட்டாயம் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப அதுக்குள்ள பிறந்த நாள் வந்து அவை அதிகரிச்சாச்சுன்னு சொல்லி சொன்னால் அவைக்கு வந்து மேல வெற்றி என்றே எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் இந்த மூன்று முக்கியமான இன்றைய பாரிஸ் செய்திகள் என்று பிரான்ஸ் சுத்தி இருக்கிற செய்திகள்னு சொல்லிக்கொள்ளலாம். உங்களுக்கு இதை விட வேற மாதிரி ஏதாவது தகவல் தெரிஞ்சிருந்தாலோ இல்லை செய்திகள் இருந்தாலோ எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.